இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன். இப்போ தண்ணியை கொட்டி ஊற வைக்கிறேன். இதே டம்ளரில் நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து, கருப்பு உளுந்து தண்ணியில் கொட்டுறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். தண்ணி ஊற்றி நல்லா ஊறணும். இந்த அரிசி எட்டு மணி நேரம் ஊறணும். அரிசி ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஆகி போச்சு. உளுந்து பருப்பு களைஞ்சி எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக களைஞ்சா போதும். இப்படி ஒன்று ரெண்டாக களைஞ்சா போதும். வெந்தயமே நல்லா ஊறி போச்சு. நெய் நெய் நெய்னு ஆட்டினோம்னா உளுந்தம் பருப்பு அப்போ தான் இட்லி பஞ்சு மாதிரி வரும். அரிசி உளுந்தி ஒன்றா போடக்கூடாது. கொட்டமுத்து பத்து கொட்டமுத்து உடச்சி எடுத்து போட்டுக்கணும். நான் உடைக்கிறேன். ஒரு படி அரிசிக்கு பத்து கொட்டமுத்து இப்படி தொளிச்சு போட்டோம்னா இட்லி நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். இதான் பத்து பருப்பு தொளிச்சாச்சு. இதை போட்டு ஆட்டுறேன். இதான் பத்து பருப்பு. இதா மஞ்சு பேச்சு இதை வலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி கெட்டி ஆட்டிக்கணும். ஆ உளுந்து பருப்பு வேணும்னா நல்லா நெகு நெகுன்னு ஆட்ட வேணும். கொஞ்சம் குருணை குருணையாக ஆட்டணும். இதா இந்த பதம் ஆட்டினா போதும். ஆ வலிச்சுக்கலாம். ஆ ஆட்டி எடுத்துக்கிட்டா இதான் போதுமான உப்பு போட்டு கரைச்சி வைக்கணும். மூடி வச்சுக்கலாம். கொண்டு வீட்டில் வைக்கிறேன், நாளைக்கு பார்க்கலாம். இதா குடலை எடுத்துட்டு வந்தாச்சு. இது இது பெரு குடல், இது சிறு குடல். ஆயாக்கு வேற அதை சுத்தம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ.
குடலை சுத்தம் பண்ணிட்டு வரங்காட்டி நம்ம மிளகா தூள் வறுத்து எடுத்துக்கிறேன். அரை கூடு எண்ணெய், கொத்தமல்லி அரை கப்பு, எட்டு மிளகாய், பெருங்காயம் போதுமானதுதா, பட்டை இதான் போதுமானது, ஒன்றரை கூடு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு கூணு, பெருஞ்சீரகம் கசகசா இதான் அரை கூணு, நல்ல சீரகம் ஒரு கூணு, உரி வச்ச கருப்புலாம் இருந்தால பச்சை மிளகு, கொஞ்சம் மேலே அன்னாச்சி பூ தான் போடுறேன், ஒரு கூணு எண்ணெய், சின்ன வெங்காயம் பெரிய கப்பில் ஒரு கப்பு, பூண்டு இருபது பல்லு, வெங்காயம் வணங்கிடுச்சு, கொத்தமல்லி கீரை போடுறேன், இஞ்சி ஒரு ரெண்டு, இந்த மாதிரி வணக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா மணக்கும். குடல் கழுவிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி வச்சு கொஞ்ச நேரம் அரிக்கணும். உப்பு கொஞ்சோண்டு போட்டு தண்ணி ஊற்றி எரிக்கணும். ஒரு கூணு மஞ்சத்தூள் மூடி வச்சு கொஞ்ச நேரம் எரிக்கணும். இது வேவிட்டு இதை இடித்து ஆட்டிட்டு வந்துடுறேன். கொத்தமல்லி மஞ்சள் பேச்சு மேலே ஆட்டிக்கலாம். இந்த அளவுக்கு மஞ்சா போதும். இந்த மாதிரி வெங்காயத்தை கொட்டிக்கலாம். நல்லா நெகு நெகுன்னு ஆட்டிக்கலாம். இந்த மாதிரி நெகு நெகுன்னு ஆட்டணும். குடல் வெந்து போச்சு. இந்த பதம் வந்தால் போதும், தண்ணி இருத்துக்கலாம். ஆயாட்டுக்காரர் இதை பொடி பொடியாக அரிஞ்சிட்டு வாங்க.
ஆ கொடுங்க.
குடல் பொடி பொடி பொடியாக நறுக்கிட்டு வரங்காட்டி நம்ம இட்லி சுட்டுக்கலாம்.
நேற்றுக்கு ஆட்டி வச்ச மாவு போய் எடுத்துகிட்டு வரேன். ஆ மாவு பாரு, நல்லா புளிச்சு போச்சு பாரு. போதுமான சோடா போட்டு கரைச்சிக்கலாம். வா, கரைக்கும் போது உப்பு போட்டுருக்குது. உப்பு கொஞ்சோண்டு லேசா. வா, ஆ அப்படி லேசாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். நம்ம தண்ணியாட்டமும் ஊற்றக்கூடாது, கெட்டியாகவும் ஊற்றக்கூடாதா. எப்படி வா, இந்த பதத்தில் ஊற்றுறது. வா, ஆ கொதிக்கிது பாரு தண்ணி. இந்த மாதிரி மாவு ஊற்றி வைக்கலாம். ரெண்டு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, சின்ன வெங்காயம் கால் கப்பு, உரி வச்ச கருவேப்பிலை இதான் நாலு கொத்து. ஆ குடல் கொட்டிக்கலாம். சார் சார்ந்த கொட்டுறேன். குடல் வேக தண்ணி ஆ ஊற்றுறேன். இட்லி வந்து போச்சான்னு பார்க்கலாம். ஆ வந்து போச்சு. வச்சு இதான் ஒரு சொம்பு தண்ணி. பிரியாணியில் தான் கிள்ளி போடுறேன். குடலில் கொஞ்சம் மஞ்சள் போட்டேன், கொஞ்சம் போடுறேன். இதான் மஞ்சள் போடுறேன். ஆ ஆ தண்ணி காய்ச்சி போச்சு. ரத்தத்தை மட்டும் வேவிச்சுக்கலாம். கொட்டி கிளறிக்கிட்டே இருக்கணும். இதா இந்த ரத்தம் வேகணும். கிளறா முட்டை அடி பிடிச்சி போயிடும். கிளறிக்கிட்டே இருக்கணும். இதா அப்படியே பீஸ் பீஸாக நறுக்கலாம். நல்லா வந்து போச்சுதா. ரத்தத்தை அரிச்சு எடுத்துக்கலாம்.
குடலு முக்கால் பதம் வெந்து போச்சு. இந்த மாதிரி ரத்தத்தை கொட்டலாம். ம் குடலு அரை மணி நேரமாக வெந்து வேகுது, நல்லா வெந்து போச்சுடா. இந்த கஸ்தூரி மேத்தி அப்படியே தூவிக்கலாம். இதுக்கு மேலே கொத்தமல்லி கீரை தூவிட்டு ஆ அப்படியே இறக்கலாம். ஆ வாங்க நாளைக்கு போக வாங்க. இட்லியுமே ரத்தம் கடலை கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். நல்லா கிளறக்கலையே பாரு, நல்லா மணக்குது. வா வா, நான் சாப்பிட்றேன், வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது.
இந்த இட்லிக்கு ரத்தம் கடலுக்கு அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இட்லி புட்டா சொல சொலையாக இருக்குது பாருடா. ஆ இந்த குடலை தொட்டு தின்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக அருமையாக இருக்குது. ஆ நீங்கள் நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஆ இந்த ரத்தம் சாப்பிடலாம். இந்த ரத்தம் பாரு எப்படி வந்து பார்த்தீங்க, சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது இந்த ரத்தம்.